இரண்டு ஹதீஸா சொல்ல வேண்டிய தனித்தனியா சொல்லியிருக்கணும். எப்படி சொல்லியிருக்கனே? ரசூலுல்லாஹ் சொன்னதாக அலி கூற, அலி கூறியதாக ஹாரிஸ் கூறினார் ஒரு Hadhees. இது அலி சொந்த கருத்தாக கூற அதை ஆசிம் கூறினார் இன்னொரு Hadhees. இந்த ரெண்டையும் பிரித்து சொல்வதற்கு பதிலாக எங்க உஸ்தாது பண்ண குழப்பம் என்ன பண்ணிவிட்டாரு, அது ஆசிமும் சொன்னாரு ஹாரிசும் சொன்னாருன்னு சொல்லி ஹாரிசுல கடந்த ரசூல்லா இருக்கிறதுனால அந்த சொல்லு இருந்ததுனால இங்கே உன்னை சேர்த்து விட்டாரு, குழப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்னு வஹப் வந்து இதை வந்து விமர்சனம் பண்றாங்க. அப்ப இதுல என்ன வருது, ஆசிம அவர் ரிமார்க் பண்ணல, தன்னுடைய உஸ்தாதை ரிமார்க் பண்றாரு. அப்ப எந்த வகையில அவர் எப்படி பண்றாருன்னு கேட்டா, இதே செய்தி மற்ற வாளிகள் அறிவிக்கப்படும் பொழுதெல்லாம் ஹாரிசுங்கிற ஆள் வரும்போதுதான் ரசூல்லா வர்றாங்க, ஆசிமுங்கிற ஆள் வரும்பொழுது ரசூல்லா வரல. ஆனா இந்த இவரை பத்தின விமர்சனம் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா தான் இருக்கிறது. எதை ஏற்றுக்கொண்டாலும் இந்த Hadhees நிக்காது. அதாவது இவர் அலி பேர்ல விட்டு அடிக்கிறவருங்கிறது உண்மையா இருந்தா இது அடிபட்டுரும். ஏன்னா இவர் அலியோட நிறுத்திக்கிட்டார். இது சரியா இருந்தா அது அடிபட்டுரும். இந்த முரண்பாட்டுக்கு அதை எழுதினவங்க தான் பதில் சொல்லணும். ரெண்டு முரண் தான். அதாவது இவர் ஆசிம் வந்து அலியோட நிறுத்திக்கிட்டாரு அப்படின்னு இருக்குமேயானால் இவர் போட்டி விட்டு அடிச்சாருங்கிற அந்த விமர்சனம் அடிபட்டு போயிடும். அந்த விமர்சனம் இல்லைன்னா இந்த விமர்சனம் நிற்கும். ரெண்டுல எந்த விமர்சனம், ரெண்டு முரண்பட்ட விமர்சனத்துல எது அடிபட்டாலும் எது நின்றாலும் Hadhees மௌக்குவா தான் இருக்கும். எதுக்கு நான் இது ரெண்டையும் சொல்றேன்னு கேட்டா, அதுல வந்து ஒரு முரண், ரெண்டு முரணா தான் இருக்கிறது, அதுல சந்தேகமே கிடையாது. அந்த முரணுக்கு நம்ம காரணம் கிடையாது, முரணை இருக்குது. அதாவது சிலர் சொல்றாங்க இவர் அலி பேரை பயன்படுத்தி ரசூல்லா பேரை பயன்படுத்திடுவாரு. சில பேர் சொல்றாங்க இல்ல கரெக்டா தான் அறிவிச்சிருக்கிறார், அலி வழியா தான் அறிவிச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட தப்பு கிடையாது, அவருக்கு பிந்தி வந்த ஆளு குழப்பிட்டாங்க, ஆசிம் சரியா தான் சொன்னாரு, ஆசிம்கிட்ட இருந்து கேட்ட ஜரீர் என்ன பண்ணிவிட்டாரு, அது ரெண்டையும் போட்டு ஆசிம் சரியா சொல்லி இருக்கும் பொழுது இவர் ஆசிமும் ஹாரிதுன்னு சேர்த்து குழப்பிட்டாருங்கிறார். இதுல நம்ம முரணா இருக்கிறதுனால ரெண்டையுமே நிறுவ இயலாது. அவர் கேட்ட மாதிரி இது வந்து அது முரணாகி போயிருங்க, அது வந்தா இது முரணாகி போயிரும். ரெண்டுல எது ஒண்ணு நின்றாலும் அது இல்லைங்கிறீங்களா? ஆசிம் நல்லவரா, அவர் ரசூல்லா பேர்ல இட்டு கட்டவே மாட்டாரா? அப்ப அந்த அறிஞர்கள் தப்பா சொல்லிட்டாங்களா? சரி, இந்த அவர் இவர் தப்பு பண்ணிருக்காரு. இப்ப ஆக கடைசியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Hadhees வந்து ரசூல்லா சொன்னதாக ஒன்னு ஆசிம் குழப்பிட்டாருன்னு எல்லாரும் ஒத்துட்டாங்க. எப்படின்னு கேட்டா இதுல வந்து சாக்கடை கலந்துருக்கு தண்ணியில அப்படின்னு இருக்குது, வாசமெல்லாம் வருது. இப்ராஹிம் கலந்தாரா இஸ்மாயில் கலந்தாரான்னு பிரச்சனை. சரி, யாரு கலந்து சாக்கடை கலந்துருச்சா இல்லையா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்ப இது எது மாதிரின்னு கேட்டா இதுல ஜரீர் கலந்தாரா ஆசிம் கலந்தாராங்கிறது தான் மேட்டரே தவிர கலந்தது உண்மை.
கலந்திருக்கிறது அது உண்மை. அதை கண்டுபிடிக்கிறாங்க. காரணம் கண்டுபிடிக்கிறது தான் அவங்களுக்கு என்ன செய்யுது, பிரச்சனையாகுது. இவரை சொல்றதா இல்ல அவரை சொல்றதா, எல்லாரும் இப்படித்தானே சொல்றாங்க, இது ரசூலுல்லாஹ் சொன்னதா இல்லையே, வேற வேற அறிவிப்பாளர்கள் அப்படி காணாம இது யாருடைய தவறா இருக்கும்? அவங்க அந்த அறிவிப்பாளர்களை கண்டு அறிந்தவர்கள் யார் தவறு செய்திருப்பார்கள் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். அவங்க அறிவிப்பாளர்கள் காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி இவர் தான் பண்ணுவாரு, இவர்கிட்ட சான்ஸ் அதிகம் இருக்குது, இவர்கிட்ட சான்ஸ் கம்மி, இப்படி எல்லாம் அது காரண காரியங்களோட அவங்க ஆய்வு பண்ணி சில முடிவுகளை சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, இந்த 200 திர்ஹம் சம்பந்தப்பட்ட இந்த Hadhees ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லுவார்களேயானால் இரண்டு விமர்சனங்கள் அதுல இருக்கிறது. ஒன்னு, ஆசிம் ரசூலுல்லாஹ் பேர்ல விட்டு அடிக்கக்கூடியவர் அலி பேரை பயன்படுத்தி என்கிற விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டீர்களேயானால் அப்ப மௌகுஃபாக ஆகிவிடுகிறது. அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னீர்களேயானால் ஆசிமே இப்படித்தான் அறிவித்திருக்கிறார். ஆசிம் எப்படி அறிவிச்சிருக்கிறாரு? அலியோட தான் நிறுத்தி இருக்கிறாரு. அது வந்து ஜரீர் தான் குழப்பிட்டாரு. ஆசிம் வந்து ரசூலுல்லாஹ் வரைக்கும் கொண்டு போகல, அவர் அலியோட நிறுத்திட்டாரு, பிந்தி வந்த ஜரீர் தான் அதை மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி இப்னு வஹப் சொல்றாரு. அதுலதான் என்ன பண்றாங்கன்னா, அவர் கேட்டபடி அந்த சோபா சுஃபியான் எல்லாம் ஆசிம் மொழியா தான் அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டா, அப்ப இதுல எல்லாம் கரெக்டா வந்து அலியோட நிக்குது, இந்த இடத்துல வந்து இப்ப கோளாறு ஜரீர்ட்டு தான் இருக்கணும். அது அவருடைய மாணவரே அதை நற்சான்று வர கொடுக்குறாரு. கோளாறு ஜரீர்ட்டு கொடுக்குற ஆள் யாரு? மாணவர் இப்னு வஹபே சொல்றாரு. வேற அறிஞர்கள் இதை வந்து ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறார்கள். அப்ப இரண்டு விமர்சனங்கள் அதில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விமர்சனம் அடிபட்டாலும் ரெண்டுல ஒண்ணு அடிபடும், ரெண்டு சேர்ந்து நிக்காது. ரெண்டு முரண்பட்ட விமர்சனம் இருக்குமேயானால் அவர் இட்டுக்கட்டுறவர் ரசூல்லா பேர்ல அலி பேரை பயன்படுத்துறவருங்கிற நின்றாலும் சரி, அது நிக்கலன்னு சொன்னாலும் சரி, இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, அது கன்ஃபார்மு, அது உறுதி, அதற்குரிய காரண காரியங்களோட அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப நல்லா விளங்குகிறது, இது எவ்வளவு பெரிய ஒரு மேட்டரை எடுத்து வச்சிருக்கிறோம். இது சரியா தவறாங்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இது ரசூல்லா சொன்னாங்களா இல்லையாங்கிற ஒரு லெவல்ல உள்ள சர்ச்சை நடக்கக்கூடிய ஒரு Hadhees ஐ வைத்துக் கொண்டுதான் இவர்கள் ஆர்குமெண்ட் பண்ண முடிகிறது என்றால் அப்ப என்ன அர்த்தம்? அது காலகாலம் ஊட்டப்பட்டது. இதுதான் ஆதாரமா? முதல்ல இதுல அந்த கருத்து இருக்குதா? அது முக்கியமான பாயிண்ட். அதுதான் எனக்கு நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இதில் அந்த கருத்து கிடையாது. இந்த வருஷ வருஷம் கொடுத்ததுக்கே திரும்ப திரும்ப கொடு என்ற கருத்தில் இது இல்லைங்கிறத முதல் நிரூபித்தேன். Hadhees உக்குள்ள போனதுனால யாபப்படுத்தல, அது வரட்டும், அதை முடிச்சுக்கிறோம். அதனால நம்ம என்ன கேட்கிறோம், நம்ம என்ன தலைப்புல இருந்துகிட்டு இருக்கிறோம், அதை எப்படி நீங்க நிலைநாட்டி ஆகணும். இப்ப ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா என்பதில் இவ்வளவு கொஸ்டின் மார்க்குகள் வந்து உண்டாக்கப்பட்ட ஒரு Hadhees.
அப்ப நீங்க என்னத்தை சொன்னாலும் அது மௌகூஃப் என்பதுல அதை மாற்றுறதுல எந்த விதமான நியாயமும் இல்லைன்னு நாங்க திட்டவட்டமாக நாங்க நம்புகிறோம். நீங்க என்னத்தை தான் சொன்னாலும் இல்ல மர்ஃபூ தான் சொல்லிட்டு இருக்க போறீங்க. அப்படியான ஒன்றை கொண்டு நீங்க நிரூபிங்களா? சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்காத வரைக்கும் அதை கொண்டு நிறுவ முடியுமா? அப்படியே நிறுவனா கூட அதுல இந்த கருத்து வருமா? அதெல்லாம் வந்து சிந்திக்காம என்ன செய்யறாங்க? பார்த்தா இப்பதான் விளங்குறது. நான் பெருசா என்னமோ இருக்கும்னு நினைச்சேன், ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது வச்சிருப்பாங்கன்னு சொல்லி. கடைசியில பார்த்தா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா பயங்கரமா வச்சிருக்க, எடுத்து போடாம போக மாட்டாங்கிறாங்க. என்னன்னு பார்த்தா கடைசியில இதுதான் ஒண்ணுமே சம்பந்தமே இல்லை. இந்த ஹதீஸுக்கும் கொடுத்த பொருளுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்கு சம்பந்தம் இல்லை. ரசூல்லா சொன்னாங்களா இல்லையாங்கிறது டவுட்ல போயிட்டு இருக்கிறது. அப்படியே ரசூல்லா சொன்னாங்கன்னு வந்தா சரியா லைஃபாங்கிற ஒரு கொஸ்டின்ல போய்கிட்டு இருக்கு. ஹாரிஸ் சொல்றாரு, அது லைஃப்ங்கிற லெவல்ல ஓடி போய் அது லைஃப்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கிறது ஹாரிஸ் சொன்னது. அப்ப இந்த ஒரு நிலையில் தான் இவங்களுடைய ஆதாரம் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு மசாயில ஒரு உயிர் நாடியான ஒரு கடமைய ஒரு ஜீவநாடியானதை உண்டாக்குவதற்கு நிரூபிப்பதற்கு இது வழி அல்ல. இப்படியெல்லாம் ஒண்ணுமில்லாத கொண்டு வந்து நீங்களா அந்த கருத்தை கொடுத்து இதுதான் சரி நாங்க தான் நினைக்கிறோம்னு சொல்லி இப்படியெல்லாம் ஒரு சட்டம் வகுக்கிற மாதிரி இந்த மார்க்கம் இருக்காது. அதை நீ நிரூபிக்க, அது மௌகூஃப் இல்ல, ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க என்பதை சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அதுல இருந்து அந்த நிரூபிச்ச போது அந்த கருத்தை எடுத்து வைக்கணும். நிரூபிக்க வந்து வைக்கக்கூடாது. அதுல அந்த கருத்து இருக்குதாங்கிறத நிரூபிக்காட்டி அதுல அடிபட்டு போயிடும். அது ரெண்டையும் செய்யுங்க.
அன்புக்குரிய சகோதரர்களே, ஏதாவது புரிஞ்சா உங்களுக்கு? நாம என்ன கேட்கிறோம் அப்படிங்கிறத புரியாமையே ஒரு 10 நிமிடத்தை கழிக்க வேண்டும் என்று அவர்கள் சகோதரர் அவர்கள் பேசிவிட்டார்கள். அதாவது முரண்பட்ட இரண்டு விமர்சனம் ஆசிமை பற்றி வந்திருக்கிறது. ஒன்று சரியா இருக்குமே ஆனால் ஒன்று தவறா இருக்கும். இதை பத்தியா நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே போன்று ஜரீரை பற்றி பேசக்கூடாது என்று சொன்னார்கள். நான் பேசக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். முதல் ஆசிமுடைய சர்ச்சையை முடிச்சுக்கிறோம், ஒண்ணுமே பேசுவேன்னு தான் நான் சொல்றேன். என்னண்டா ஜரீர் குழப்பிட்டாரு, ஆசிம் குழப்பிட்டாரு, அந்த குழப்பம் இப்படி வந்துருச்சு, என் ஆசிரியர் இப்படி செஞ்சுட்டாரு, இப்படி இதெல்லாம் நான் ஒண்ணுன்னா பேசுவேன்னு சொல்றேன். இதண்டா நான் பேச மாட்டோம், அதை நீங்க பேசக்கூடாது, இந்த சப்ஜெக்டே நான் தொடல, பேசுவோம், நேரம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொன்றாக நம்ம பேசுவோம். ஒவ்வொன்றாக பேசி அறிவு ஏண்டா ஒரு Hadhees ஐ முடிவு செய்வதற்கு மிகவும் முதல் தரமான செய்தியை நம்ம பார்க்கணும். எதைத்தான் அறிவிப்பாளர்கள் தொடரத்தை வச்சுதான் முடிவு பண்ணணும். இப்ப ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறத முடிவு செய்யறது எதை வச்சுதான்? இந்த இதை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும். இதுக்கு சம்பந்தம் இல்லாத சாக்கடை சம்பந்தப்பட்ட செய்திகள் சொல்றாங்க. தண்ணி கலந்திருக்கிறது என்பது உறுதி, அது ரசூலுல்லாஹ் சொல்லலைங்கிறது எங்க உறுதியாச்சு? அது எப்ப உறுதியாகும் அப்படின்னு கேட்டா, நீங்கள் ஆசிமி மீது வச்ச குற்றச்சாட்டு இருக்கு பாருங்க, அந்த குற்றச்சாட்டு உறுதியாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே தான் இது ரசூலுல்லாஹ் சொன்னது அல்ல அலி சொன்னார்கள் என்பது உறுதியாகும். அது இல்லாத வரைக்கும் அது ரசூலுல்லாஹ் சொன்னதாகத்தான் நம்ம கருதுவோம். அன்புக்குரியவர்களே, இன்னொரு விஷயம், இவங்க சொல்றாங்களே ஆசிமு என்பவர் மேல குறை இருக்குது. என்ன குறை? இப்னு அதியே சொல்கிறார். அதுக்கு வந்து இப்னு ஹஜர் வந்து பதில் சொல்லாம போயிட்டாரு. நாம சொன்னா பதில் சொல்லிட்டாருன்னு சொன்னோம், இருந்தும் பதில் சொல்லவில்லை என்று சொல்கிறார்கள். நாம திரும்ப கேட்கிறோம், அப்படி அவர்களுடைய வாதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அப்படியே வந்து ரசூலுல்லாவுடைய பெயரை பயன்படுத்தி தவறான செய்திகளை அறிவிக்கக்கூடியவர் என்று அந்த விமர்சனத்தை நாம் ஒத்துக்கொள்வோம். அப்படி உங்க திருப்திக்காக, உங்களுடைய விருப்பத்திற்காக நாம இதை ஒத்துக்கிறேன். ஏன்னா என்னுடைய இதல்ல, நான் ஒத்துக்கிறல, இவங்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் ஒத்துக்கொள்றேன். நான் கேட்கிறேன், ரசூலுல்லா சொன்னாங்கன்னு ஒரு செய்திய ரசூலுல்லா சொல்லாம சொல்றாருன்னு சொன்னா ரசூலுல்லா மீது இட்டு கட்டி பேசுறாரு இல்லையா? ரசூலுல்லா சொல்லாத ஒரு செய்தியை இறை தூதர் மீது இட்டு கட்டி சொன்னால் அவருடைய நிலை என்ன? தெளிவுபடுத்துங்க. மன் கதிப அலைய முத்தஅம்மிதன், என்ன செய்யணும்? ரசூலுல்லாவின் மீது அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை ஒருவன் சொன்னால் நரகத்தின் இருப்பிடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கு ஆளான இந்த ஆசிமு சொல்லக்கூடிய இந்த Hadhees அலி சொன்னதாகவே இருக்கட்டுமே, ஒத்துக்கிற முடியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய பேரை பயன்படுத்தி அடிச்சு விடக்கூடியவரு அலியினுடைய பேரை பயன்படுத்தி அடிக்கிறதுக்கு நேரமாக போகுது. யோசித்து பாருங்கள், என்ன காரணத்தை சொல்றாங்கன்னு பாருங்க. ஆசிமின்னு அவர் என்ன குற்றச்சாட்டுண்டா, ரசூலுல்லாஹ் சொல்லாத